எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி சிக்ஸ் டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. I am very glad, மகிழ்ச்சிங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சா ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்னைக்கு ரொம்ப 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 ஸ்பெஷாலிட்டியான ஒரு வீடியோங்க. என்னென்னா Ariyalur District. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊர் டிஸ்ட்ரிக்ன்றதுனால இந்த ஊரை பற்றி நான் வந்து சொல்லி ஆகணும். என்னென்னா மூணு பஸ் வந்து AC பஸ்ஸு அரியலூர்லேருந்து சென்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணு பஸ் வந்து Open பண்ணியிருக்காங்க. மாண்புமிகு ஐயா அவர்கள் போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ்எஸ் சிவசங்கர் அவர்கள் தான் வந்து துவங்க வச்சுருக்காங்க. மிகப்பெரிய ஹாப்பிங்க. மூன்று AC பஸ்ஸு, அதோடைய டிக்கெட் ரேட் வந்து பார்த்திங்கன்னா அரியலூர்லேருந்து சென்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா three forty rupees ticket price. Then வந்து பார்த்திங்கன்னா அரியலூரில் வந்து பார்த்திங்கன்னா நைன் ஓ கிளாக் வந்து பஸ்ஸு டைமிங் எடுக்கிறாங்க. அங்கேருந்து டென் டென்னுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜெயங்கொண்டம் வராங்க. ஸோ லெவன் ஃபிஃப்டீனுக்கு வந்து பார்த்திங்கன்னா விருதாச்சலம் ரீச் ஆகுது. தென் டுவெல் ஃபிஃப்டீனுக்கு விழுப்புரம் ரீச் ஆகுது. ஃபோர் டுவெண்ட்டிக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா மாதவரம் ரீச் ஆகுதுங்க ஏர்லி மார்னிங். ஸோ மிக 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 அருமையான பதிவு இல்லைங்களா? ஸோ நம்ம ஊர் டிஸ்ட்ரிக்ன்றதுனால நாம் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கோம். I am very glad, மகிழ்ச்சி. ஸோ இன்னும் மேலும் மேலே டெவலப் ஆகணும் எங்கள் ஊர் அப்படின்றதுக்காக இந்த பதிவை நான் share பண்ணுறேன். இது நிறைய பேருக்கு தெரியாது இல்லைங்களா? ஸோ அதனால தான் இந்த பதிவை நான் share பண்ணுறேன். பஸ்ஸு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஒரே ஒரு டைம் அது ட்ராவல் பண்ணி பாருங்கள். அரியலூர்லேருந்து சென்னைக்கு வந்து டிக்கெட் ப்ரைஸ் வந்து த்ரீ ஃபார்ட்டி ருபீஸ் தான். அதோடு இல்லாமல் நீட் அண்ட் லுக் சூப்பராக இருக்குது. இதை Open பண்ணி வச்சுருக்காங்க. ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்குது. ஸோ இதுவும் மேல் மேலே வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து நம்ம District வந்து வளரணும், வளர்ச்சி அடையணும். ஸோ என்னுடைய மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள். சீலர் காய்ஸ், உங்கள் சுகன்யா. ஸோ என்னோடய சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. நீங்கள் இந்த இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்கணும், அதுக்காக தான் இந்த நான் வந்து உங்களுக்கு share பண்ணுறேன். சீலர் காய்ஸ், உங்கள் சுகன்யா. என்னுடைய ஆடியன்ஸும் தெரிஞ்சுக்கணும், அதர் கண்ட்ரிஸ் பீப்புள்ஸ், நம்ம கண்ட்ரி இந்தியா, ஸோ எல்லாருமே தமிழர்கள், இந்தியர்கள் எல்லாருக்குமே அதர் கண்ட்ரிஸ் பீப்புள்ஸ் ரீச் ஆகணும். ஒரே ஒரு இன்ஃபர்மேஷனாக அதை வந்து மற்றவங்களுக்கு ரீச் ஆகணும். என்ன டைமிங்கில் எடுக்கிறாங்க முத கொண்டு உங்கள்கிட்ட சொல்லியாச்சு. நீங்கள் ரெகுலராக சென்னைக்கு போய் பயணிக்கிறவங்களா இருந்தால் கண்டிப்பாக இது உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா இந்த தஞ்சாவூர், Ariyalur வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் பெரம்பலூர், சேலம் வழியாட்டி வந்து பார்த்திங்கன்னா இந்த பஸ் வந்து போகும். தென் ஜெயங்கொண்டம், ஆண்டிமடம், தென் விருதாச்சலம் இந்த வழியாட்டியும் போகும். இது வந்து பார்த்திங்கன்னா மூன்று பஸ் வந்து விட்டுருக்காங்க. மிகப்பெரிய சல்யூட், ஹேண்ட்ஸம். சிலர் காய்ஸ், உங்கள் சுகன்யா.